நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, NLC India Limited Recruitment Job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Neyveli Lignite Corporation லிமிடெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ஒரு உங்களை 3 வருஷத்துக்கான 239 காலியிடத்துக்கான ட்ரைனிங் போஸ்ட்டுக்கான காலியிடங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜாப் ஆஃப் போஸ்ட் வந்து Neyveli. Eligibility பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வாய்ப்பு நம்ம போஸ்டிங் பார்க்கலாங்க. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனியில் வந்து எஸ்எம்இ அண்ட் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து 100 காலி இடத்துக்கு இந்த வேலை வாய்ப்பும், இண்டஸ்ட்ரியல் ட்ரைனியில் வந்து மைன்ஸ் அண்டு மைன்ஸ் சப்போர்ட் சர்வீசஸ்க்கு வந்து 139 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 239 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதுக்கு அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனி எஸ்எம்இ டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து நீங்கள் 3 வருஷம் உள்ள நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Industrial trainee mines and mines support நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணி ஐடிஐ முடிச்சிருக்கவங்க, அதே போல் 10th pass பண்ணி நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கவங்கள இந்த வேலையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் வந்து 10th முடிச்சிட்ருக்கு, என்ஏசி சர்டிஃபிகேட் இருக்கவங்களுக்கும் இந்த வேலையை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனி மற்றும் industrial trainee mines and mines support service ரெண்டு போஸ்ட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 37 வயசு கொடுத்துருக்காங்க. 37 வயசுக்குள்ளே இருக்கவங்க ஜென்ரல் கேட்டகரி வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 42 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 வருஷம் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 40 வயசுக்குள்ள அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா industrial trainee SME and technical போஸ்ட்டுக்கான salary detail நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருடம் வந்து 18,000 ரூபாயும், செகண்ட் வருடம் வந்து 20,000 ரூபாயும், மூன்றாவது வருடம் வந்து 22,000 ரூபாயும் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு வந்து mines and mines support services நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருடம் வந்து 14,000 ரூபாயும், செகண்ட் வருடம் வந்து 16,000 ரூபாயும், மூன்றாவது வருடம் வந்து 18,000 ரூபாய் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை எப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ ஐடி வந்து கரெக்டான இது வந்து இருக்கிறவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், ரிட்டன் டெஸ்ட், எழுத்து தேர்வு மூலம் வந்து செலக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. No fees for all category சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து 20/3/2024 மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/4/2024 ஏப்ரல் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எந்த போஸ்ட் வேணுமோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எழுதி அதில் உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட ப்ரெசன்ட் அட்ரஸ் டீட்டெயில், உங்களுடைய ஃபாதர் டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக அதில் சப்மிட் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கோங்க, அந்த மாதிரிப்பட்ட டீட்டெயிலு ஜெராக்ஸ் எல்லாமே பேஸ்ட் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் மற்றும் உங்களோட ஃபோட்டோ வந்து மேலே பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து one time two time check பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.